Hello friends, welcome back to Suresh Woods T V. இன்றைக்கி நான் வீடியோ பார்த்தீங்கன்னா கிரேட்டஸ்ட் ஆல் டைம் மூவி, அதை பற்றி தான் பேச போகிறோம். அதோட பாசிட்டிவ் என்ன, நெகட்டிவ் என்ன, அதை பற்றி தான் பேச போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஒரு கடைசி வரை பாருங்கள். இதில் வந்து ஒரு ஒரு நீங்களே ஒரு தேட்டரில் வந்து மிஸ் ஆன மூமெண்ட் இருக்கும். அதை இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். இந்த படத்தோட பாசிட்டிவ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸை நம்ம கேப்டனை காட்டுறாங்க. ஒரு ஏஐ டெக்னாலஜியில் வந்து நம்ம கேப்டனை காட்டுறாங்க. அது வந்து அவ்வளவு நல்லா இருந்துச்சு. ஒரு தியேட்டரில் வந்து ஒரு கேப்டனை வந்து ஒரு பல வருடங்கள் கழிச்சு வந்து அவரை பார்க்குறோம். அது ஒரு தியேட்டரில் வந்து ஒரு வேற லெவலில் ஒரு வைபாக தான் இருந்துச்சு. அது இல்லாமல் கேப்டனுக்கு ஒரு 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 ஃபைட்டு அதெல்லாம் வேற லெவலில் ஒரு அது நம்ம நம்ம தளபதி இதில் ஸ்டைல்லையே அதுக்கு ஒரு ரெஃபரன்ஸ் வச்சுருந்தாங்க. அது வேற லெவலில் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அது இல்லாமல் இந்த படத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம கொடுத்த ரோல்லாம் வந்து பக்காவாக பண்ணிட்டாங்க. நம்ம பிரசாந்த், நம்ம பிரபுதேவா, நம்ம வந்து அஜ்மல், மற்ற எல்லாரும் நல்லா நடிச்சிருக்காங்க. அது இல்லாமல் ஸ்னேகா, அது இல்லாமல் மீனாட்சி சௌத்ரி, இவங்களாம் எல்லாம் நடிச்சிருக்காங்க. அது இல்லாமல் மீனாட்சி சௌத்ரி வந்து ஒரு அவ்வளோக்கா பயன்படுத்தலை அந்த படத்தில். அவங்க வந்து சும்மா வந்துட்டு போல வந்துட்டு போகிற ரோல் தான் அவங்களுக்கு. அது இல்லாமல் அந்த ஸ்பார்க் சாங்கில் வந்து அவங்க வந்து நல்லா பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் ஸ்பார்க்கு சாங்கில் பார்த்தீங்கன்னா அந்த அந்த பாட்டை தான் வந்தோடனே ரொம்ப கேவலப்படுத்தி கேவலப்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. என்னடா இது, விஜய் அவர்களை வந்து இப்படி கேவலப்படுத்தி வச்சு எடுத்திருக்காங்க. அது வந்து தேட்டரில் பார்க்கும்போது அந்த டிஏஜிங் ஒரு சிஸ்டத்தில் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் வெங்கட்பிரபு வந்து ரெடி பண்ணியிருக்காரு. எடிட்லாம் வேற லெவலில் பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் சிஜி ஒர்க்கும் நல்லா வந்திருக்கு. பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இப்போ அந்த ஸ்பார்க் சாங்கை தான் ரொம்ப குற்றம் சொல்லிங்கன்னா, அந்த தேட்டரில் வந்து அந்த பா அந்த பாட்டு வந்து நல்லா இருந்துச்சுங்க. இப்போ தேட்டரில் பாருங்கள், அந்த பாட்டு வந்து வேற லெவலில் ஒரு நல்ல வைபாக தான் இருந்துச்சு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா விசில் போடு விசில் போடு சாங் வந்து ஒரு ஃபஸ்ட்டு சிங்கிள் வந்தவொடனே அந்த சாங்குக்கு பயங்கர எதிர்ப்பார். ஏன்னா இவனை வந்து இவன் போட்ட பிஜிஎம், இவன் போட்ட சாங்கு சரியில்லை, என்ன சாங் போட்டிருக்காரு அப்படி சொன்னாங்க. ஆனால் தேட்டரில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, தேட்டரில் தே இதுக்காக வேண்டிய தேட்டரில் வந்து ஒரு மெட்டீரியல் ஒரு சாங் விட்டுருந்தாங்க. ஒரு மெட்டீரியல் பண்ணி ஒரு சாங் விட்டுருந்தாங்க. சரியான ஒரு தேட்டருக்கான சாங்குங்க அது. அதுவும் விஜய் அவர்கள், பிரசாந்த் அவர்கள், பிரபுதேவா எல்லாம் ஒரு வேற லெவலில் ஒரு டான்ஸ் ஆடினாங்க. அது வந்து ஒரு அந்த தேட்டரே ஒரு வைப்பு பண்ணிருச்சு. அது இல்லாமல் நம்ம இதுவரை காணாத விஜய் வந்து இந்த படத்துல பார்த்தோம். இது ஒரு சில சில படங்களை வந்து அது மிஸ் ஆயிருந்துச்சு. அவர் அந்த ஒரு அந்த ஒரு ஜாலியாக பண்ணுவார்ல, அந்த ஒரு நக்கலா ஒரு மாதிரி ஜாலியாக பண்ணுவார். அது வந்து சில பல படத்துல வந்து மிஸ் ஆயிருந்துச்சு. லியோலாம் அப்படி இல்லை, அந்த அந்த ஒரு ஜாலியாக இருக்கிற ஒரு இதே இல்லை. ஆனால் வெங்கட்பிரபு வந்து பழைய படங்கள், விஜயோட பழைய படங்கள்லாம் ஒரு ரெஃபரன்ஸாக எடுத்து கொண்டு வந்து ஒரு ஒரு ஃபேன் பாய் சம்பவம் சொல்லி பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி பண்ணியிருந்த ஒரு ஃபேனாக இருந்தால் கூட இப்படி பண்ணியிருக்க மாட்டார். ஆனால் வெங்கட்பிரபு வந்து ஒரு ஃபேன் பாய் சம்பவம் தான் பண்ணியிருக்கேன். ஏன்னா விஜய் அவர்களுக்கு வந்து இது வந்து ஒரு இன்னும் ஒரு ரெண்டு படத்தோட அவர் வந்து குயிட் பண்ணிட்டு அரசியல் போறேன்னு சொல்றாரு. அது இல்லாமல் விஜய் ரசிகர்கள்லாம் ரொம்ப ஒரு ஒரு மனசுடைஞ்சு போயிட்டாங்க. ஏன்னா இன்னும் வந்து தளபதி வந்து ஸ்க்ரீன்ல பார்க்க முடியாது அப்படின்னு வந்து ஒரு ஒரு மன ஒரு கஷ்டத்துல இருக்கேன். ஏன்னா ஒரு ரெண்டு படம் இவ்வளவு வருஷம் ஒரு திரையில பார்த்துட்டு அவர் வந்து ஒரு அரசியல் போறதுனால அவர்கள் ரசிகை வந்து அவர்கள் ரசிகர் வந்து ரொம்ப ஒரு மன கஷ்டத்தோட. ஆனா இந்த படத்தை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, கிரேட்டஸ்ட் ஆல் டைம் ஒரு மூவி, ஒரு ஃபேன் பாய் மூவி மாதிரி தான் வெங்கட்பிரபு வந்து ஒவ்வொரு இதையும் தளபதி வச்சு செதுக்கிறாரு செதுக்கியிருக்காரு. அது இல்லாமல் ஒவ்வொருவோட ஒரு கேமியாவாக இருக்கட்டும், நம்ம எஸ்கே அவர்கள் கேமியோ, அது இல்லாமல் நம்ம மட்ட சாங்கு மட்ட சாங்கு வந்து வேற லெவலில் இருந்துச்சு. நம்ம த்ரிஷா அவர்கள் வந்து அந்த ஒரு ஒரு மஞ்சள் கலர் சேரீல வந்து ஆடுவாங்க. அது வந்து நம்ம தளபதி வந்து நக்கலா சொல்லுவாங்க, எங்கடா அந்த மஞ்சள் கலர் சேரீ அப்படின்னு கேட்பாரு. வேற லெவலில் ஒரு தியேட்டர்ல வந்து ஒரு ஒரு ஹைப்பான மூமெண்ட்டுங்க. அதெல்லாம் ஒரு வேற லெவல் இருந்துச்சு. அது இல்லாமல் இதில் பார்த்தீங்கன்னா இரு வில்ல, இது நம்ம தளபதியே வில்லனு, இளைய தளபதி விஸ் தளபதி, இவங்களை வச்சுதான் தளபதி விஸ் இளைய தளபதி, இவங்களை வச்சு தான் கதையை நகருது. மோகனுக்கு வந்து ஒரு வந்து எதிர்பார்த்த அளவுக்கு அவருக்கு ரோல் கொடுக்கல. அவருக்கு வந்து இன்னும் அவருக்கு வந்து ரோல் கொடுத்துருக்கணும். அவர் கொடுத்த ரோலே நல்லா நீட்டாக பண்ணிட்டாரு. அது இல்லாமல் இது வந்து எப்படி தெரியுமாங்க, அப்பா மகன் அப்படி உள்ள இதாக ஆகிப்போச்சு. ஒரு த தளபதி விஸ் இளைய தளபதி அப்படிதான் போச்சு. அது பயங்கரமா போச்சு. தியேட்டர்ல பாத்தீங்கன்னா அந்த இன்ட்ரோல் பிளாக்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு வேற லெவலு சம்பவம் தான். அதில் இன்ட்ரோல் பிளாக்லாம் பார்த்தீங்கன்னா அது வேற லெவலில் வந்துருந்துச்சு ப்ரோ. அது இல்லாமல் வந்துருச்சுங்க. அது இல்லாமல் போக்கிரி ரெஃபரன்ஸா அப்படியே ஒரு வேற லெவல் இல்லைங்க தளபதி அப்படின்னு ஒரு பிஜிஎம் வேற லெவலில் யுவன் போட்டிருப்பாரு பாருங்க. அதெல்லாம் வேற லெவலில் இருந்த தியேட்டர்ல. அதெல்லாம் பயங்கரமா பண்ணிட்டார் மனுஷன். அது ஒரு படத்தை வந்து ஒரு ஹாலிவுட் லெவல் தரத்துல தான் கொண்டு போயிருக்காரு. அது இல்லாமல் வேற லெவலில் இருந்துச்சு. அது இல்லாமல் இந்த படத்தோட நெகட்டிவ் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த படத்தோட டூரேஷன் தாங்க, ரன் டைம் தான். கொஞ்சம் ரன் டைம் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணியிருந்தாங்கன்னா இந்த படம் இன்னமும் இன்னும் கொஞ்சம் நல்லா வந்திருக்கும். அது இல்லாமல் இந்த படம் ஒரு டூரேஷன் மட்டும் கம்மியாக இருக்கும். அங்கிட்டு அங்கிட்டு ஒரு ஓரளவுக்கு இதாக இருந்துச்சுன்னா இந்த படம் இன்னும் வந்திருக்கும். அது இல்லாமல் நம்ம சிஎஸ்கே ஸ்டேடியத்தெல்லாம் பயங்கரமாக காட்டியிருப்பாங்க. அதெல்லாம் ஒரு யோசிக்க முடியாது. நம்ம வந்து ஐபிஎல் பார்க்குறோமா நம்ம தளபதி மூவி பார்க்குறோமான்னு நமக்கே ஒரு கன்ஃபியூஷன் ஆயிரும். இங்கிட்டு பார்த்தா தலை தோனி, இங்கிட்டு பார்த்தா thalapathyvijay. வேற லெவலில் தான் இருந்துச்சு. அது ஒரு வேற லெவலில் ஒரு ஒரு தேட்டருக்கான ஒரு மெட்டீரியலான மெட்டீரியல் மூவியை தயாரிச்சிருக்காரு நம்ம வெங்கட்பிரபு. அவருக்கு வந்து வாழ்த்துக்கள் தெரிவிச்சே ஆகணும். இது வந்து தளபதி ஃபேன்ஸுக்கெல்லாம் ஒரு ட்ரீட்டான மூவி தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க இந்த சுரேஷ் உட்ஸ் டிவிக்கு.